ஆனா மேல இடத்துல வந்து நல்லதை செஞ்சாலும் கீழே இருக்கிறவங்க வந்து செய்ய மாட்டேன்றாங்களே, அதுதானே பிரச்சனை. இப்போ ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு சிக்னல்ல போனீங்கன்னா எல்லா போலீஸ்காரங்க எல்லாருமே மடக்குறாங்க, ஹெல்மெட்டு கேஸு. ரோடு நல்லா இருந்தால் ஏன் சார் போக போறாங்க? அந்த மாதிரி ரோடே நல்லா இல்லை, அப்புறம் மடக்கி ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் பத்தாயிரம் போகுது எப்படி சார்? ஏன்னா ஒரு ஆட்டோ தொழில் தான் ஓட்டுறேன், சாலைகள் சரியில்லை, அது வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கிற தண்ணி இல்லாமல் அது
இல்ல, அவர் டெய்லி சொல்லிட்டு தான் இருக்காரு. ஆனா ம- இங்க வந்து நாங்க ஏற்கனவே நாலாயிரம் கோடிக்கு நாங்க வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்னு இந்த மழை டைம்ல சொல்லிருக்காங்க.
எங்க சார் பண்ணாங்க உங்களுக்கு தெரியுமா?
நீங்க நான் தான் உங்களுக்கு நீங்களே பார்த்திருப்பீங்க, மேயர் அவங்க வந்து அறிக்கை விட்டுருக்காங்க.
இல்லை சார், எல்லாமே மேயர்ல இருந்து மினிஸ்டர்ல இருந்து எல்லாமே செய்யறது சொல்றது தான்.
ம்.
எந்த இடத்துல செஞ்சிருக்காங்க? அப்ப அந்த பணம்லாம் எங்க போச்சு? மக்களுக்கு எங்க செஞ்சிருக்காங்க? ரோடு சாலை முதல்ல வந்து நீங்க வந்தீங்களே, அந்த ரோடை பாத்தீங்களா? ஏன் இந்த பீச் ரோட பாத்தீங்களா எப்படி இருக்கு பாத்தீங்களா? எல்லாமே அப்படி சார். இந்த பீச் ரோட்ல அந்த கழிவு நீர், அதுக்கே கார்பரேஷன்ல நாங்கள் மனு கொடுத்தோம், அதுவே வந்து சரியா ஸ்டெப் எடுக்கல. கழிவு நீர் இது பப்ளிக் பிளேஸ், அதுவும் வந்து ஸ்டெப் எடுக்கல. அப்போ என்ன அரசாங்கம் நடக்குது, என்ன அரசியல் நடக்குது இங்க? ஒன்றும் கிடையாது. எல்லாம் வந்து சுற்றுலா கட்சி மாரி இது. இந்த கழிவு நீர் வந்து பீச்சில் கலக்குது. அப்ப இது குழந்தைங்க கழிவு நீர் தெரியுமா, இல்ல பீச் தண்ணி தெரியுமா? கால் கையெல்லாம் வச்சுட்டு போறாங்க. அப்ப என்ன நடக்குது இங்க? ஒண்ணுமே தெரியாது. ஜாலியா விளையாடுதுங்க. அதுக்கு முன்னாடி எங்களுக்கு தெரியும் இந்த இடத்துல இருக்கிறதுனால, யாருக்குமே தெரியாது. ஒரு ஐநூறு ரூபாய்க்கு மெக்கானிக் வேலை இட்டுன்னு போனா ஆயிரம் ரூபாய் செலவு. எதனால வருது? நல்லா இருக்கிற ரோட்லயே ஐநூறுரூவா தான் செலவாகும். நல்லா இல்லாத ரோட்ல ரெண்டாயிரம் பத்தாயிரம் செலவு வைக்கிறது. நாங்க ஓட்டுறது அன்னாட கட்சி இரநூறுவா முந்நூறுவாய்க்கு தான் ஓட்டுறோம். அதுலயே வந்து திடீர்னு ஐயாயிரம் பத்தாயிரம் வாங்கினா எங்க வைக்கிறது சொல்லுங்க பார்ப்போம். இதுல வந்து பத்தாவதுக்கு காக்கி சட்டெல்லாம் நூறுரூவா அப்படிங்கிறாங்க, லைசன்ஸ் இல்லைன்னா ஐயாயிரம் பத்தாயிரம் போடுறாங்க. எங்கேருந்து போகிறது இதெல்லாம் சார்? இப்போ நான் உங்ககிட்ட ஒரு சவாரி கேட்கறேன்னா இங்கேருந்து சென்ட்ரலுக்கு நூறுரூவா கேட்டேன், எழுபது ரூபா வந்துன்றாங்க. அப்போ அந்த எழுபது ரூபா பெருசா நூறுரூவா பெருசா? நூறுரூவாய்க்கு சம்பாரிச்சிட்டு இரநூறுவா செலவழிக்க முடியுமா நாங்கள்? அப்போ நான் பசங்களை எப்படி படிக்க வைக்கிறது? நாங்கள் வீட்டுக்கு என்ன தகுதுன்னு போகிறது, கேஸுக்கு என்ன போடுறது? அப்போ கலெக்ஷன் இரநூறுவா நாங்கள் எப்படி கொடுக்குறது ஆட்டோக்கு? நிறைய இருக்குது சார். அவங்க சைட்லேருந்து பார்த்தா அது அவங்களுக்கு சாத்தியம். எங்கள் நிலைமையிலேருந்து வந்து இறங்கி பார்க்க சொல்லுங்க, அப்போதான் அவங்களோட கஷ்டம் தெரியும். மேலோட வாய் வார்த்தையாக சொல்கிறாங்களா, கீழே இறங்கி பாருங்க. நான் சாதாரணமாக பப்ளிக்கோட பப்ளிக்காக வந்து பாருங்கன்ற எல்லா அரசியல்வாதியும் சொல்கிறேன் நான். பொதுவாக இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்க, நான் எப்படி இருக்கேன், இந்த மாதிரி நான் பப்ளிக்கில் வந்து பாருங்க. ரோடு நல்லா இருக்கா, ரோட்டில் நல்லா இருக்கு, பாத்ரூம் நல்லா இருக்கா, ரோட்டில் லைட்டு நல்லா இருக்குதா, ஆட்டோக்காரங்க எப்படி கஷ்டப்படுறாங்க, ரோட்டில் போகிறவங்க எப்படி ஒரு பைக்கு ஏற்றுங்க, ஒரு பஞ்சர் பச்சுன்னு டியூப் கண்டோம், ஃபோர்க்கு உடஞ்சி போகுது ஒரு பள்ளமேட்டில். அப்போ அதே பைக்கை ஒரு அவசர அர்ஜென்ட்டுக்கு ஒரு ஹெல்மெட் போடாமல் போனால் ஆயிரம் ரூபாய் ஃபைன் சார். ஹாஸ்பிட்டல் நீ எதுக்கு வேணாலும் போ, ஆயிரம் ரூபாய் ஃபைனை கட்டு போ, எங்களை ரூல்ஸ். அதே கவர்மெண்ட் ஏன் இந்த ரூல்ஸை போட மாட்டேங்குது சார்? நீங்கள் சொல்கிறீங்க இந்தியை தெளிக்கிறாங்கன்ட்டு, எந்த அரசியல் வர பசங்களாவது ஹிந்தி இல்லாமல் இருக்கிறாங்களா? முதல்ல அவங்களே சொல்கிறாங்க வேணான்றாங்க, அவங்களே வேணுன்றாங்க. இதுதான் சார் அரசியல். அவங்கள பொறுத்த வரைக்கும் எந்த பேரன் குட்டி புள்ள கில்ல எல்லாம் ஹிந்தி எந்த ஸ்கூல்ல படிக்காத இல்லை சொல்லுங்க. இத்தனைக்கும் நம்ம எல்லாமே நம்ம எல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூலில் வச்சோம், அவங்களாம் ப்ரைவேட் ஸ்கூலில். ப்ரைவேட் ஸ்கூலில் எந்த ஸ்கூல் ஹிந்தி இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. எல்லா ஸ்கூல்லையும் இருக்கு ஹிந்தி தேவை. ஆனால் ஹிந்தி வேணான்னு அவங்களும் சொல்றாங்க, ஹிந்தி வேணும்னு அவங்களும் சொல்றாங்க. கஷ்டப்படுறோம் கஷ்டப்பட்டு தான் இருக்கணும். வெளியூர்ல இருந்து வந்தவங்க தான் பொழைக்கிறாங்க. இதுதான் சார் உண்மை. முதியோர் பென்ஷன் இன்னைக்கு எழுதி கொடுத்தா மழை நிலா வரலன்றாங்க, போஸ்ட் ஆஃபீஸ்காரன் வரலன்றான், மேலத்துலேருந்து போறலன்றான். முதியோர் எங்கள் வீட்டான சைட்லாம் ஒரு இருபது பேர்கிட்ட வரல. இதோ இதே ஐயத்துக்கு மாடகுப்பத்தில் அவங்க எங்க இருக்கிறாங்க தெரியாது. முதல்ல அதெல்லாம் வருதான் செக் பண்ண சொல்லுங்க. இந்த பஸ்ஸில் இப்போ சொன்னாங்களே, பஸ் நாங்கள் சும்மா குத்தோமா, ஃப்ரீயாக தானே நீங்களாம் போறீங்க அப்படின்றாங்க. ரெண்டாயிரம் ரூபாய் வருஷத்துக்கு தரேன், அதான் ரேஷன் கார்டுக்கு ஆயிரம் ரூபாய் தரேன்னாரு, அதுவே இன்னும் வரல. இப்போ இந்த வெள்ள நிவாரணம் வந்திருக்கு, இப்போ மழையாக இருக்குங்க. எங்களால் இப்போ இன்னும் பொழப்பே இல்லை. நாங்களாம் போனால் தான் பொழப்பு. ரேஷன் கார்டில் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் தானே
இது இங்க லோக்கல்ல எம்சி அந்த மாதிரி எம்எல்ஏ கிட்ட எல்லாம் நீங்க பேசிருக்கீங்களா இதை பத்திலாம்?
சார். ஏன் சார் எல்லாம் பேசி லெட்ரு கிட்ரு எல்லாமே கொடுத்துருக்கேன். இருக்கிறவங்க இருந்து தான் இருக்கிறான், இல்லாதவங்க இருந்து தான் இருக்கிறான். இப்படிதான் நீ நீங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் தெரியுமா சாப்பாடு வசதி இல்லாமல் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சார் இருக்கிறவன் நல்லா சாப்பிட்டு இருக்கிறான், இல்லாதவன் கையேந்தி போயின்னு தான் இருக்கிறான். கேட்டால் சிங்கார சென்னை ஆக்கிறன் தான் பேர், ஆனால் அந்த அளவுக்கு இல்லை. நீங்கள் ஒரு டைம் நைட்டில் வந்து பாருங்க, எங்களோட கஷ்டத்தையும் எங்கள் கஷ்டத்தையும் பாருங்க, அப்போ தெரியும். இங்கே சிஎம் கூட சரிங்க சார், என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. அதாவது அதுதான் சொல்கிறேன், தெரியாதுன்ற உண்மையாக தான் சார்.
இ- இப்ப இருக்க முதலமைச்சருக்கே தெரியாதுன்றீங்க.
அவர் என்னன்னா அவர் எல்லார்கிட்டையும் அவங்க எப்படி சொல்றதுன்னா சுற்றி இருக்கிறவங்ககிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிடறாரு. என்ன செய்கிறாங்கன்னு யாருக்குமே தெரியாது சார். அதான் உண்மை. அதாவது எங்கே இப்போ நாங்கள் எப்படி இருக்கிறோம், இப்போ நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, இந்த மாதிரி பப்ளிக்கோட பப்ளிக்கை வந்து பார்க்க சொல்லுங்க, அப்போ தெரியும். இந்த ஸ்டார்டிங்கில் இந்த இப்போ ஓட்டு வாங்க சொல்ல அந்த அரசியல் வந்து வந்தாங்க தெரியுங்களா? இப்போ வராங்களா யாராவது? நீங்கள் சொல்லுங்களா, வராங்களா? வரலையே. அந்த டைம்ல தானே வராங்க. அந்த டைம்ல இப்போ நாலு பேர் மாதிரி மக்களோட மக்களாக வந்தால் தானே எங்கள் குறைகளை கொடுக்க முடியும். ஸ்ட்ரைட்டாக மனு கொடுத்தே ஒன்றும் வேலை இல்லையே. இதுக்கு என்ன சொல்றீங்க?
நீங்க நிறைய தடவை கொடுத்துருக்கீங்க. ஆனா
தாராளமாக சார். உதயநிதி அவர்கிட்டே கொடுத்துருக்கேன், அவர்கிட்ட சின்ன தளபதிட்டே கொடுத்துருக்கேன், ஒன்றும் கிடையாது சார். அதாவது அந்த ஸ்டார்டிங்கில் வராங்க, அம்மா உங்களுக்கு என்ன தேவையோ நான் செய்கிறேம்மா, என்ன வேணுமோ சொல்லுங்கம்மான்றாங்க. சார் நான் கஷ்டப்படுறதே எனக்கு போதும் சார், இவங்கெல்லாம் தேவையே கிடையாது எனக்கு.
சரி,
என் குடும்பத்தை என்னால் காப்பாற்ற முடியும், உங்களாலேயும் முடியும் நம்புகிறேன். அவ்வளோதான் அவ்வளோதான்.
எல்லாராலையும் முடியுதா?
இவங்களாம் வந்து செய்ய போகிறது எனக்கு ஒன்றும் தேவை கிடையாது. நான் கஷ்டப்படுறேன், நான் சாப்பிட்றேன்.